நாம் போட்ட ரூல்ஸை உடைக்காத எனக்கு பாஸு யாரும் கிடையாது. தேவா வராரு, ஆரம்பிச்சாச்சு. சிக்குடு சிக்குடு இதை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். இங்கே தான் இந்த நொடி தான் ரஜினி என்ன பண்ண போகிறார், ரஜினியோட பாடல் என்ன மாயம் பண்ண போகிறது அப்படின்ற ஒரு விஷயம். அதுக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஈகோன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அது எல்லா துறையிலும் உண்டு, சினிமாவில் அதிகமாகவே உண்டு. நான் சீனியரு, இவங்ககிட்டலாம் நம்ம ஒர்க் பண்ணோமா, நாம் எவ்வளோ கெத்தான ஆள், நம்ம எவ்வளோ சாதனை படிச்சிட்டோம், நம்ம ரேஞ்ச் என்ன, இப்படின்னால்தான் நிறைய பேர் வந்து சினிமாவில் சறுக்களை சந்திச்சிருக்காங்க. இந்த ஈகோன்ற ஒரு விஷயம், நான் தான் பெரிய ஆளுன்ற விஷயம், இது துளி கூட இல்லாத ஒரு நபர் ரஜினிகாந்த் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அது இன்னைக்கு வரைக்கும் மெயின்டைன் பண்றாரு. இந்த ஒரு பாடல் போதுங்க சிக்குடு. ஏன்னா இதை இப்படி தான் எதிர்பார்த்து நான் போன வீடியோவிலே சொல்லியிருந்தேன். இதில் அனிருத்தும் டிஆரும் வந்து ஒரு கலக்கு கலக்க போறாங்க. பக்கத்தில் வந்து சாண்டியோட, அதுவும் ரஜினி நடித்த தீ படத்தினுடைய காஸ்டியூம். ஏன்னா ஆர்பரில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் தான் தீ படத்தினுடைய பெரும் கதை. இதுவும் கூலியும் அப்படிதான் ஆர்பர் சம்பவத்தை பின்னணியாக வச்சு ஒரு சமயம் தீ படத்துடைய ரீமேக்கா இருக்குமா, தீ படத்துடைய இன்ஸ்பயரா இருக்குமான்ற கேள்விவாதம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. கண்டிப்பா lokesh kanagaraj அதுல இருந்து சில விஷயங்களை எடுத்து பண்ணியிருப்பார். இங்க கமலஹாசனுக்கு விக்ரம் அதுல கூட நிறைய இதெல்லாம் எடுத்து பண்ணியிருந்தார், பழைய இதெல்லாம். ஓகே, இப்போ நாம இதுக்குள்ள வருவோம். இந்த சிக்குடு வைப் என்ன அது லிரிக் வீடியோ அப்படின்னாங்க. இது கண்டிப்பா ரஜினிகாந்தோடைய காட்சிகள்லாம் நிறைய இருக்காது, பாடல் வரியா போயிடும் போல இருக்குது அப்படின்னு நினைச்சிருந்தப்போ உள்ள இறங்கிட்டாருங்க. ஒரு பக்கம் அதாவது அனிருத்தும் சாண்டியும் ஒரு பக்கம் குத்துனா, இன்னொரு பக்கம் வந்து டி ராஜேந்தர் என்ன குத்து குத்துறாரு. அவருடைய ஸ்பெஷலிஸ்டே அதாங்க வந்து அந்த டண்டனக்கான் டனக்கடக்கான் அவர் என்னதான் கேள்வி பண்ணாலும் நான் தாண்டா அவங்க அப்பா வாழைக்கா பஜ்ஜி அப்படின்னு அந்த 80ஸ்ல கலக்கின ஒரு நபர். ஒரு கட்டத்தில் நான் ஏற்கனவே பழைய வீடியோ ஒன்று பேசியிருக்கேன். தங்கைக்கோர் கீதம் படம் வந்து ரஜினி பண்ண வேண்டியது, செயின் ஜெய்பால்ன்ற கேரக்டர் ரஜினிக்காக வடிவமைச்சது. அப்போ ரஜினி என்ன சொல்லிட்டாரு, நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணாதீங்க, வேற ஏவிஎம் மாதிரி ஒரு நிறுவனத்துக்கு ப்ரொடியூஸ் பண்ணால் நல்லா இருக்கணும்னு அவர் போயிட்டார். அது பேசியாச்சு, அது முடிஞ்சிச்சு. ஆனால் ரஜினி படங்கள் வரும்பொழுது தான் டிஆர் படங்கள்லாம் வரும். வந்து ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா அவருக்கு இவருக்கு இண்டஸ்ட்ரியில் ஒரு டக் ஆஃப் இருந்ததுன்னே கூட சொல்லுவாங்க. அப்போ வந்து அது ஒரு காரணமாக கூட பார்த்தீங்கன்னா சிலம்பரசனுக்கு வந்து லிட்டில் சூப்பர் ஸ்டார்லாம் வச்சார். எதிர்காலத்தில் இவர் தான் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு அந்த லிட்டில் சூப்பர் ஸ்டாரே வந்து ரஜினிகாந்தோட மிகப்பெரிய வெறியன் வந்து அதுக்கப்புறம் எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. மிகப்பெரிய ரசிகன் நான் வந்து அப்படின்லாம் வந்து சிம்பு நிறைய இடத்துல பேசியிருக்காரு. டிஆர் அப்படி வந்து ரஜினியோடைய ஒரு ரசிகராக இருந்தாலும் அவர் எந்த விதத்துலையும் அவர் போட்டியாளராக அவர் நினச்சதே இல்லை. அதெல்லாம் மீறி அப்புறம் சமீப காலமாக டிஆர் எங்கேயும் வெளியே வரதில்லை, அவருக்கு உடல்நிலை சரியில்லை, அது இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் மீறி நான் பழைய ஆளு தான், பழைய கிங்கு தான் அப்படின்ற அளவுக்கு வந்து இறங்கி குத்துன ஒரு குத்து தாங்க வந்து. ஏன்னா ஒரு பாடல் பாடுறதுக்கெல்லாம் வந்து டிஆர் வந்து சில பாடல்லாம் பாடி கொடுப்பாரு. அது அனாவசியமாக எல்லாருக்கும் பாடிட மாட்டார். அவருக்கான அந்த ஸ்கோப் இருக்கணும். அது ரஜினி படமாக இருந்தாலும் சரி, மற்ற ஒரு புதுமுக ஹீரோவோட படமாக இருந்தாலும் சரி, அது கரெக்டான இடத்துல என்னுடைய அந்த வாய்ஸ் பொருந்தணும் அப்படின்னு அதை விரும்பக்கூடியவர். இந்த சிக்குடு சாங்கில் வெறும் ஹம்மிங் மட்டும்தான் வருது. நான் அதையும் தாண்டி வந்து அந்த கெட்டப்பு ஒரு இதுவும் ஹார்பரில் ஏதோ அந்த பேப்பர் பண்டல்லாம் ஏற்றிட்டு இருக்காங்க பொழுது, ப்ரெஸ்ஸுக்கான பேப்பர் பண்டல்லாம் ஏற்றிட்டு இருக்காங்க. அதில் உட்காந்து பழைய டிஆரை பார்க்கும்போது எனக்கு தங்கைக்கு ஒரு கீதம், மைதிலி என்னை காதலி, எத்தனையோ படங்கள் அப்படி ரீவைண்டில் வருது. இவருக்கும் பாருங்க வந்து டிஆரும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, திறமை உள்ள ஆட்களை, ரஜினி மாதிரியே திறமை உள்ள ஆட்களை தன்வசம் பயன்படுத்திக்கூடிய ஒரு நபர் தான் வந்து. அதெல்லாம் வீணாவே இது பண்ண மாட்டார் வந்து. இங்கே ரஜினிகாந்த் அதே போல் அனிருத், அப்புறம் வந்து சாண்டி, இன்னொரு பக்கம் அவருக்காக இறங்கி டிஆர், இப்படி இந்த இலசுக்குள்ள மிக முக்கியமான ஒரு விஷயம் இந்த சிக்குடு சாங் 4 நிமிஷம் 17 செகண்ட் ஓடுது. அது போகிறதே தெரியல. ஒரு 2 சீன் தான் ரஜினியோட அந்த ஸ்டெப்லாம் தெரியுது. குறிப்பாக அந்த கர்ச்சிப்பை வச்சுக்கிட்டு அப்படி அந்த ஒரு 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 மூமெண்ட் கொடுக்குறது. இந்த பாடல் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் சாங்காக தான் இருக்கும். ஏன்னா சமீப கால படங்கள்ல, ரஜினியோட படங்கள்ல வந்த சில படங்கள்ல ஓப்பனிங் சாங் இல்லை வந்து கண்டிப்பாக அது ஓப்பனிங் சாங்காக இருக்கும். ஏன்னா தேவா வராருன்னு அந்த தேவா வந்து அவருடைய கேரக்டர். இப்போ என்ன பிரச்சனைனா, lokesh kanagaraj இதை எடுத்திருக்காரு, தீயோட ரீமேக்காக இருக்குமா, வேற படத்துல இருந்து இன்ஸ்பயர் ஆயிருப்பாரா, இது வந்து எல்சியூக்குள்ள வருமா, இது தங்கம் கடத்தல் சம்பந்தமான ஒரு விஷயம். அது எல்லா இடத்துலையும் அந்த கோல்டு வாட்சை டீகோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதில் கூட அனிருத் வந்து கோல்டு வாட்சை அப்படியே பின்னி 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 அதை கையில் வச்சிட்டு இருக்காரு. அப்படியா இருக்குமா அப்படின்ற போது இங்கே ஒரு விஷயம் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அது கண்டிப்பாக, ஏன்னா கமல் ஒரு இட்டு கொடுத்துட்டாரு, ரஜினி ஒரு இட்டு கொடுப்பாரு. இந்த போட்டி இருக்குல்ல, இது பொறாமையே கிடையவே கிடையாதுங்க. அதனால தான் நல்ல நல்ல படங்கள் வந்தது. இப்போ கமலுக்கு வந்து விக்ரம்னு ஒரு படம் இட்டு கொடுத்தாரு, அதை தாண்டி ஜெயிலர் அதை முறியடிச்சிச்சு. அதே lokesh kanagaraj வச்சு உங்களை தாண்டி ஒரு இட்டு கொடுக்குறேன் பாரு நான், அதுதான் ரஜினி. இதில் மாற்றுக்கிறது கிடையாது. உங்களுக்கு ஒரு சம்பவம் சொல்லணும்னா, ரஜினியோட படம் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு, பரபரப்பாக நடந்துருக்கு. அவருடைய சொந்த படம் எடுத்துட்டாங்க, எக்கச்சக்கமாக எடுத்தாச்சு, அவ்வளோ ஸ்டார்ஸ் அதில் எடுத்து முடிச்சுட்டு மொத்தமாக வந்து டேபிளில் எடிட் பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 19 ரீல். அப்போ வந்து ஃபிலிமில் ரீலு 3.5 மணி நேரம் படம். உட்காந்து ரஜினி பார்க்குற 3.5 மணி நேரம் பார்க்குறாரு. பார்த்துட்டு இதில் எங்கேயுமே கட் பண்ண முடியாதுங்களே, ஏன்னா ஏற்கனவே அந்த டைரக்டர் நிறைய கட் பண்ணிட்டாரு, கட் பண்ண முடியாதுன்றா. சார் 3.5 மணி நேரம் போகுது சார் படம், 2 இன்ட்ரோலாக விட்டுக்கலாம் அப்படின்றாரு. வந்து 2 இன்ட்ரோல்லாம் இப்போ எதுவுமே கிடையாது சார், அந்த காலத்தில் இருந்தது, இப்போ அதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்றாரு. இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிடுறாரு. இவருக்கு அந்த டைரக்டர் ஒரே குழப்பமாயிடுது, 2 இன்ட்ரோல் 3.5 மணி நேரம் எப்படி அப்படின்னு. மறுநாள் ரஜினி வராரு. வந்த உடனே பரபரப்பாக வந்து, சார் சார் அதை கட் பண்ணுங்க, நைட்டு வந்து கமலுக்கு ஃபோன் பண்ணேன், ஃபோன் பண்ணி இது மாதிரி விஷயம் சொன்னேன், 2 இன்ட்ரோலு 19 ரீல்னே, என்ன ஆச்சு உனக்கு, 19 ரீல்னா வந்து 3.5 மணி நேரம்லாம் யார் இப்போ படம் பார்ப்பாங்க, என்ன உனக்கு என்ன இதுவாகி போச்சு, சினிமா இண்டஸ்ட்ரியில் இவ்வளோ காலம் இருக்கிற நீ, அந்த டைரக்டர்கிட்ட 13 ரீல்னு சொல்லு, அப்போ தான் 14 ரீலில் கட் பண்ணி கொடுப்பாரு அப்படின்னால கமலே சொல்லிட்டார், கமலே சொல்லிட்டாருன்னு உடனே இவர் மறுபடியும் உட்காந்து அந்த இதெல்லாம் கட் பண்ணி 14 ரீலு கொண்டு வந்து திரும்ப ரஜினி வந்து ஃபைனலாக பார்க்க வரேன்னு சொன்ன பிறகு தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்திருக்காரு. வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்தப்போ அந்த டைரக்டர் கிட்ட என்ன சொல்லிருக்காரு, இன்னைக்கு நைட்டு அருணாச்சலன் ஹோட்டலில், நுங்கம்பாக்கத்தில் இருக்கிற அவருடைய ஹோட்டலில் இன்னைக்கு பார்ட்டி போடுங்க அப்படிங்கிறார். போட்டு படம் ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லாரும் ஒவ்வொரு ரியாக்ஷன் ரஜினியும் பார்த்துக்கிட்டே இருக்காரு, அந்த டைரக்டர் அவரையே பார்த்துக்கிட்டு இருக்காரு.
படம் முடிஞ்சிருச்சு, அது 14 ரீல் முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச உடனே ரஜினி விருன்னு எழுந்துட்டு ஓகே ஓகே நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாரு. அந்த டைரக்டர் ரொம்ப இதுவாகி போச்சு. என்னையா பார்ட்டி வைக்கலான்றாரு, பார்ட்டிக்கும் கூப்பிடல, படம் நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு சொல்லலை, ஓகே ஓகேன்னு கிளம்பி போயிட்டாரு. ஒரே இதுவாகி போச்சு. மறுபடியும் கட் பண்ணதெல்லாம் உள்ளே சேர்க்கலாமா? இவருக்கு மறுபடியும் அந்த 3.5 மணி நேரம் இருந்த 19 ரீலே இவருக்கு பிடிச்சிருக்குது போலகுது. ஒரே குழப்பமாயிடுச்சு, என்னன்னு தெரியல. அசிஸ்டன்ட் கிட்டலாம் பேசுறாரு, ஒன்றும் இல்லை சார்ன்றாரு. மறுநாள் காலையில் ஒரு ஃபோன் வருது ரஜினிகிட்ட இருந்து. சார் நேற்று உங்ககிட்ட எதுவுமே சொல்லாமல் கடகடன்னு போயிட்டேன், நேற்று நைட்டு பார்ட்டி நடந்தது, உங்களை ஏன் இன்வைட் பண்ணல அப்படின்னா, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இங்கே வந்து அதை பார்க்கும்போதே என்ன பண்ணாங்க, சில பேர் உச்சி கொட்டினானுங்க, சில பேர் கையை பிசைஞ்சானுங்க, சில பேர் ம் அப்படின்னானுங்க. சரி பார்ட்டியில் தான் இவங்க உண்மையை சொல்லுவாங்க, நீங்கள் அந்த பார்ட்டியில் வந்தீங்கன்னா உண்மையை பேச மாட்டாங்க, டைரக்டருக்காக பொய் சொல்லுவாங்க அப்படின்னு. என்ன சார் சொன்னாங்க அப்படின்னு, இந்த படத்துக்கு படையப்பான்னு வச்சதை விட நீலாம்பரின்னு வச்சிருக்கலான்னு அந்த படையப்பா படம் தான் வந்து நீலாம்பரின்னு வச்சிருக்கலாம், உனக்கு ஸ்கோப்பே இல்லை ரஜினி, இதில் ரம்யா கிருஷ்ணன் தான் ஸ்கோர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொல்ல தான் செய்வாங்க சார். சார் உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கா, எக்ஸலண்ட்டாக இருக்குது, ரிலீஸ் வழியை பாருங்க அப்படின்னு சொன்னார். இது காரணம் என்னன்னா, அதான் KS Ravikumar சொன்னது. சார் இந்த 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 விஷயத்தை 19 ரீலு 3.5 மணி நேரம் ஓடுன்னு தன்னுடைய நண்பர் கமல் கிட்ட கேட்கிறாரு. கமல் என்ன சொல்றாரு, வேணான்னு சொல்றாரு. இந்த நட்பு இருக்கு, இந்த நட்பை தாண்டி ஒரு போட்டி இருக்கு. இங்க அதே தான் விக்ரம்னு ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் படத்தை lokesh kanagaraj கொடுத்தாரு, அவர் நமக்கு வரட்டும், நான் நண்பருக்கு படம் பண்ணவர். இங்க கூலி அதை விட தாண்டி 1000 கோடின்னாங்க. அந்த 1000 கோடி விங்குக்குள்ள இந்த படம் வருதா இல்லையா பாருங்க. வந்து ஏன்னா அவ்வளோ பெரிய வியாபாரம் அந்த படத்துல டேபிள் ப்ராஃபிட்டே வந்து sun pictures பயங்கர மகிழ்ச்சியில் இருக்காங்க. கிட்டத்தட்ட நானே ஒரு இதுக்கு முந்தைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், 520 கோடி டேபிள் இப்பயே வந்துடுச்சு இந்த படத்துக்கு. அதுவும் வந்து ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் சொல்லவே தேவையில்ல, ஓடிடி 8 வாரம் கழிச்சு தான் கொடுக்க போகிறாங்க. மல்டிப்ளெக்ஸில் இந்த படம் கலக்க போது அமீர் கான் ஒரு முக்கியமான கேரக்டர், அதை தாண்டி தெலுங்குல ஒரு பெரிய விலைக்கு போயிது, ஓவர்சீஸில் மிகப்பெரிய விலை ரஜினிக்கு வந்து. எப்பவுமே ரஜினி வந்து ஒரு வியாபாரத்தில் எல்லா படத்துலையும் வந்து முன்ன நின்று அடிக்கக்கூடிய ஒருத்தர். இது என்னன்னா ஒரு சூஸ் பண்ணுற விதம், தான் வந்து இந்த படத்தில் சரியாக ஒர்க் பண்ணுன்ற ஒரு விதம் வந்து இருக்கு இல்லைங்களா, அது வந்து ரஜினிக்கு ரொம்ப காலம் இருக்கிறதுங்க. ஒரே ஒரு விஷயம், மூன்று முகம் இட்டு தங்கமகன் ஒரு படத்துக்கு ஆரம்பிக்கு வந்து கால் ஷீட் கொடுக்குறார் சத்யா மூவிஸுக்கு. முதல் முறையாக இளையராஜா அப்போ தான் வந்து சத்யா மியூசிக் பண்ணுறாரு. 5 பாட்டு படம் வந்து ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஃபைட் சீனு, ஏ ஜெகநாதன் தான் டைரக்டர். எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ரஜினி வீட்டிலேருந்து வகை வகையாக சாப்பாடு வருது. அது எல்லாத்தையும் திறந்து பார்த்துட்டு ஏ ஜெகநாதன் பக்கம் அப்படி தள்ளிடுறாரு. அதை தள்ளிட்ட உடனே என்ன சார்ன்றாரு, இல்லை நல்லா ஆசையாக சமைச்சு கொடுத்துருக்காங்க, என்ன சாப்பாடுன்னு பார்த்துட்டு போய் கேட்டால் சாப்பிட்டேன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் சாப்பிடலையான்றாரு. இல்லை சார் ஃபைட் சீன் எடுக்கிறாங்க, இதெல்லாம் சாப்பிட்டா வயிறு மந்தமாயிடும், அப்புறம் என் ஃபேன்ஸ் பார்த்தாங்கன்னா தங்க மகள்ல ரஜினி சரியாகவே ஃபைட் பண்ணல அப்படின்வாங்க, இந்த ஒரு கிளாஸ் ரசம் போதும். எப்படியாப்பட்ட ஒரு குணம் பாருங்க வந்து. இது ஏ ஜெகநாதன் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. அதுதான் வந்து அந்த தங்க மகள்லேயே பார்த்தீங்கன்னா இளையராஜா போட்ட சாங்ஸ் எல்லாம் எடுத்தாச்சு, ஒரு பாட்டு தான் வந்து நிற்குது. அந்த ஒரு பாட்டு வேணான்றாங்க, படமே முடிஞ்சிச்சு வேணான்றாங்க. ரஜினி சொல்கிறாரு, இந்த பாட்டை கண்டிப்பாக எடுத்தாகணுன்றாரு. இந்த பாட்டை எடுத்தாகணுன்றாங்க. படம் கம்ப்ளீட்டு, டாக்கி போர்ஷன் கம்ப்ளீட்டு. சரி ஆரம்பி எடுக்கலாம் ஓகேன்றாங்க. கொடைக்கானலில் போய் எடுக்கிறாங்க. ரஜினிகாந்த் பூர்ணிமா, ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரை தான் பெண்ணோ, அந்த பாட்டு. அந்த பாட்டு தாங்க தங்க மகனில் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. கடைசி நேரத்தில் அந்த பாட்டை சேர்க்கணும். அதாவது கொடைக்கானலில் அந்த பாட்டை முடிச்சுட்டு கொடை ரோடு ஏற வராரு ட்ரெயினில், ஏறவோட ஃபேன்ஸு. அதுக்கப்புறம் ஆன் the ரோடில் போய் திண்டுக்கல்ல போய் அந்த திண்டுக்கல்ல வந்து ட்ரெயினை பிடிக்கிறாங்க. அப்போ ஏ ஜெகநாதன் சொல்கிறாராம், சார் ரஜினி சார், இனிமேல் நீங்கள் வந்து ட்ரெயினில் வரக்கூடிய ஆள் கிடையாது, இனிமேல் ஃப்ளைட்டில் தான் போகணும், இல்லை ஆன் ரோட்டில் நீங்கள் மட்டும் தனியாக காரில் போகணும், இனிமேல் ட்ரெயினில் போகாதீங்க. இது இப்பயே தெரிஞ்சு போச்சு ஃபேன்ஸோட இதுன்னு. என்னென்னா அந்த ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரை தான் பெண்ணோ அந்த சாங்குக்காகவே மதுரையில் 280 நாள் அந்த படம் ஓடிச்சுங்க தங்கமகன். அந்த ரெக்கார்டை முறியடித்த படம் வந்து பாட்ஷா. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு சாப்பாடு அதிகமாக சாப்பிட்டா அதில் ஃபைட் வராது, ஃபைட் வராமல் தான் ரஜினிக்கு சரியாக ஃபைட் பண்ண தெரியலன்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த படத்துக்கு பாதிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ஒரு ரஜினி இருக்காருன்னா இன்னைக்கு 74 வயசு, 74 வயசுல அனிருத் தம் பேர வயசு இருக்கும், பேர மாதிரி பேரந்தான் அவர் ஒரு பக்கம், சாண்டி மாஸ்டர் ஒரு பக்கம், தன்னுடைய பழைய கால நண்பர் டிஆர் ஆட வைக்கிறாரு. அதை தாண்டி நிறைய யங்ஸ்டர்ஸ் லோகேஷ் கனகராஜ்லாம் உள்ள இறங்கி பண்ணியிருக்காங்கன்னா இதுதான் ரஜினி மேஜிக். கூலி அடுத்தடுத்த அப்டேட் என்னன்னு தெரிய வரும். ஆகஸ்ட் 14 1000 கோடி விங்குக்குள்ள இது வந்துருச்சுன்னு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவில் தெரிய வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.